நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்கலாங்க. பழையக்கு எதிர்ச்சொல் புதிய, இங்கிலீஷில் ஓல்டு ஆப்போசிட் நியூ. பழையன. இப்போ நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பழைய பொருட்கள், ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்கும். அது வந்து ரொம்ப பழசாக இருந்துன்னு வச்சுங்களேன், தூக்கி நம்ம வெளியே போட்டுருவோம் வேஸ்ட்டாக. ஒரு சில பொருட்கள் உடஞ்சி போயிருக்கும், ஆனால் யூசேஜ் ஆகும். இப்போ துணிமணிகள் நல்லா இருக்கும். அதை என்ன பண்ணுவோம், காயலாங்கடையில் கொண்டு போய் போட்டு விலைக்கு போடுவோம். ஒரு சில பொருட்கள் பார்த்திங்கன்னா புதிய பொருட்களை வாங்கினது நிமித்தமாக அது பழசாக இருக்கும். இப்போ புதிய ட்ரெஸ் வாங்கினது நிமித்தமாக பழைய ட்ரெஸ்ஸாக இருக்கும், பத்தாமல் போயிருக்கும். அதை என்ன பண்ணுவோம், தேவையுள்ள மக்களுக்கு நம்ம கொண்டு போய் கொடுப்போம். இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் பழைய பொருட்களை எல்லாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய வீட்டிலேருந்து அகற்றி போட்டு நம்முடைய வீட்டை வந்து சுத்தமாக வச்சுக்கிறோம். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம வாழும் பொழுது பழைய வாழ்க்கையை யோசித்து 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 நம்முடைய உள்ளத்தை அழுக்காக்கி கொள்ளக்கூடாதுங்க. ஏன்னா கடந்த காலத்தில் எடுத்த தவறான முடிவுகள், அதாவது திருமணத்தில் தவறான முடிவுகளை எடுத்தது நிமித்தமாக வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக இருக்கும், எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம் உண்டாயிட்டே இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிஸ்னஸ், தொழிலில் பார்த்திங்கன்னா தவறான இன்வெஸ்ட்மெண்ட்டு, பார்ட்னர்ஸு இதெல்லாம் ஏற்பட்டதுனால ஏற்படுகிற இழப்புனால அதை யோசித்து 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 அவங்க இப்போ இருக்கிற அட் ப்ரெசன்ட் வாழ்க்கையை வந்து தொலைச்சி போடுறது. நம்பினவங்க பார்த்திங்கன்னா ஏமாற்றி இருப்பாங்க. ஒரு பணம் கொடுத்த விஷயத்துலையோ இல்லை பணம் வாங்கின விஷயத்துலையோ ஏமாற்றி இருப்பாங்க. இல்லை ஏதோ உதவி செய்வாங்க எதிர்பார்த்து போயிருக்கிற இடத்துல ஏமாற்றி இருப்பாங்க, துரோகம் பண்ணியிருப்பாங்க. கணவனுக்கு விரோதமாக மனைவி, மனைவிக்கு விரோதமாக கணவன், பிள்ளைகள், இப்படியெல்லாம் வந்து துரோகம் பண்ணி ஏமாற்றி கொண்டே இருந்திருப்பாங்க. இதை நினச்சி நினச்சி இந்த பழைய காரியங்களை நினச்சி நினச்சி இந்த நிகழ்காலத்தை எத்தனையோ மக்கள் தொலைச்சி கொண்டே இருக்கிறாங்க. இந்த பழைய காரியத்தை நினைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பகை உண்டாகும், விரோதம் உண்டாகும், கவலை உண்டாகும், விரக்தி உண்டாகும். ஏன் வாழ்கிறோன்னு தெரியாமல் கடைசியாக பார்த்தீங்கன்னா தற்கொலை முயற்சிக்கு நேராக போகிற மக்கள் இருக்கிறாங்க. இந்த மாதிரி பழைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு விலக்கணும்னு சொல்லி இன்றைய நாளை நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பழைய காரியங்களை நினைக்கணுங்க. அது என்ன வேண்டான்னு சொன்னதை நினைக்க சொல்கிறீங்க அப்படின்னு யோசிக்கிற போது அது வேண்டாம், இப்போ நான் சொல்கிற காரியங்களை நினச்சி பார்க்கணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலத்தில் நம்ம எத்தனையோ பாவங்களை தவறுகளை செஞ்சுருப்போம். அதையெல்லாம் மன்னிச்சு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதிலிருந்து தூக்கி எடுத்து நம்மளை வந்து இந்த நாளில் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருப்பார், நல்ல வேலையை கொடுத்திருப்பாரு, நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்திருப்பாரு, ஜீவனை கொடுத்திருக்கிறாரு, மூச்சு விடுவதற்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான காற்றை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும் பொழுது அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்கணும். அதுதான் பழையதை நினச்சி பார்க்கணும்னு சொன்னது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆபத்து நேரத்தில் உதவி வேணுங்கிற நேரத்தில் உதவி செய்த மனிதர்களை நம்ம எப்போதும் நினச்சி பார்க்கிறவர்களாக இருக்கணும். இதை பழையதை நினச்சி பார்க்கறதுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா பழையதுக்கு ஆப்போசிட் புதியதுன்னு சொல்லி பார்த்தோம். புதிய காரியம். இப்போ புதிய காரியம் வரணும் அப்படின்னா, புதிய ஆசீர்வாதம் வரணும்னா பழையதை விளக்கும் பொழுதுதான் புதியது உள்ள வருங்க. லேவியராகமம் 26:10 வாசிக்கிறோம், போன வருஷத்து பழைய தானியத்தை சாப்பிட்டு புதிய வருஷத்தினுடைய விளைச்சலுக்கு இடம் உண்டாக்குங்கள் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப போன வருஷத்துல விளைஞ்ச விளைச்சலை வந்து நம்ம சாப்பிட்டு மீதியா இருக்கிறத ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்துட்டு இப்ப இந்த புதிய வருடத்துல வருகிற விளைச்சலை நம்ம வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு இடம் உண்டாக்கணும்னு சொல்லி இதனுடைய அர்த்தம். அதனால நீங்க என்ன பண்றீங்க, இப்ப போன வருஷத்துல வாங்கின வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, மிக்சி இது எல்லாத்தையும் என்ன பண்றீங்க, கொண்டு போய் போட்டுட்டு இந்த வருஷத்தை புதியதாக வாங்கணும் அப்படிங்கிறது அர்த்தம் இல்லைங்க. எப்போ ஆண்டு கொடுத்த பொருட்கள் எல்லாமே ஆசீர்வாதமான பொருட்கள் தான். ஆனா இந்த இடத்துல நம்முடைய உள்ளார்ந்த மனிதனை, அதாவது அழுக்கான மனிதனை, அசுத்தமான மனிதனை, கவலையான மனிதனை, அந்த உள்ளார்ந்த மனிதனை எல்லாம் தூக்கி களைஞ்சு போட்டுட்டு புதிய மனுஷனை தரிச்சு கொள்ளணும். அதாவது புதிய மனுஷன்னா கிறிஸ்து இயேசுவுக்குள்ள நம்ம புதிய சிந்தையுள்ளவர்களாக இருக்கணும்னு சொல்லி இன்றைய நாளை நம்ம பார்க்கிறோம். அப்போ புது சிந்தனை ஒரு மனுஷனுக்குள்ள வந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஆசீர்வாதம் இருக்கும், சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நிலையான ஒரு பலன் இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும், சுகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஏன் அப்படின்னா கிறிஸ்துவுக்குள்ள நம்ம புது சிருஷ்டியா இருக்கும் பொழுது. வேதாகமத்துல வாசிக்கிறோம் 2 கொரிந்தியர் 5:17 ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அப்ப ஒருவருக்குள்ள கிறிஸ்து உள்ள இருந்தாருன்னா நம்முடைய பழைய வாழ்க்கை எல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு. அப்ப புதிய வாழ்வை கொடுத்திருக்கிறாரு. அந்த புதிய வாழ்வை நாம அனுபவிக்கணும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்றேங்க, பன்னி இருக்குது பாத்தீங்களா? பன்னி பார்த்தீங்கன்னா சேத்துல பிறண்டுட்டே இருக்கும், சேத்தை விட்டு வெளியே வரக்கு மனசே வராது. அதை போலதான் பழைய வாழ்க்கை. ஆனால் ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா சேத்துக்குள்ளே விழுந்துருச்சுன்னா சேத்துக்குள்ளேயே உழண்டுட்டு இருக்காது, சேத்தை விட்டு வெளியே வர முயற்சி பண்ணும். அதுலேருந்து வெளியே வந்தோடனே தன்னை உதறி அந்த சேற்றையெல்லாம் வெளியே தள்ளிட்டு புதுசாக இருக்கும். அதே போலதான் ஒரு ஆட்டுக்கே நம்ம புதுசாக இருக்கணும்னு நினைக்கும் பொழுது நம்ம மனுஷனாகிய ஆறறிவு படைத்த மனுஷனாகிய நமக்குள்ள கிறிஸ்து இயேசு நமக்குள்ள வாசம் பண்ணும் பொழுது பழைய வாழ்க்கையை களைந்து போட்டு இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழணுங்க. கடந்த காலத்தை நினைக்காதீங்க, இப்போ இருக்கிற புதிய நிகழ்காலத்தை நல்லா சந்தோஷமா அனுபவிங்க. எதிர்காலத்தை கர்த்தருடைய கையில கொடுத்து அவரையே நம்பிருங்க, வாழுங்க, சுகமா இருப்பீங்க. இப்போ ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாங்க. ஆண்டவரே, எங்களுடைய பழைய வாழ்க்கையை களைஞ்சு போட்டு புதிய வாழ்க்கையை நாங்கள் வாழ, புதிய சிந்தைகளோட மாற எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுக்கலாம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா.
இந்த நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டி இருக்கீங்க, நன்றி ஆண்டவரே. பழைய எதிர்ச்சொல் புதிய என்று சொல்லி பார்த்தோம் ஆண்டவரே. பழைய காரியங்களை எங்களை விட்டு அகற்றுங்க ஆண்டவரே. வேதத்துல வாசிக்கிறோம் ஆண்டவரே, ஏசாயா 43:19 இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணின தேவனே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பழைய காரியங்களை, பழைய கசப்புகளை, பழைய பகைகளை, பழைய விரோதங்களை எல்லாம் ஆண்டவரே நீங்க களைந்து போட்டு புதிய வாழ்க்கை வாழும்படியாக கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையும் அன்பும் ஆண்டவரே நாங்கள் தரித்து கொண்டவர்களாய் புதிய வாழ்க்கை வாழும்படியாக கிருபை பாராட்டுங்கப்பா. அப்பொழுதுதான் ஆண்டவரே வனாந்திரத்துல வழியும் அவாந்தர வெளியில ஆறுகளை உண்டாக்குற தேவனாகிய கர்த்தர் எங்களுடைய வாழ்வில் இருக்கிற எல்லா வனாந்திரங்களை மாற்றி செழிப்பை உண்டாக்குவீங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இதை பார்த்து ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இனிமேல் பழைய சிந்தனைகளை கொண்டு வருகிற எல்லா பிசாசின் கட்டுகளிலிருந்து இயேசுவின் நாமத்தில் இந்த மக்கள் விடுதலையாகி புதிய சிந்தனை உள்ள கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையை அணிந்து கொண்டவர்களாய் வாழ்ந்து சுகித்திருக்க கிருபை பாராட்டுங்க. ஆசீர்வதிங்க. சமாதானத்தின் தேவன் கூட இந்த வழி நடத்துங்க. புதிய சிந்தையுள்ளவர்களாய் மாற்றுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.